சதுரகிரி ரகசியம் ரகசியம் ஒன்று, நேரம் தேர்ந்தெடுக்கும் மலை. சதுரகிரி யாரையும் எப்போதும் ஏற்காது. சிலருக்கு பாதை தானாக திறக்கும். சிலருக்கு வழி தெரியாமே திரும்ப வைக்கும். மனநிலை சுத்தமா இல்லனா மலை ஒத்துழைக்காதுன்னு நம்பிக்கை. ரகசியம் இரண்டு, சித்தர்கள் இன்னும் அங்கே இருக்கிறார்கள். பழமொழி இல்லை, சித்தர் அனுபவம். அகத்தியர், கொரக்கர், போகர், புலிப்பாணி இவர்கள் உடல் துறக்காம தபஸ் நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்வாங்க. இரவு நேரத்தில் தானாக அணையும் தீபம், மணம் வரும் மூலிகை வாசனை, யாரோ நடக்கும் சத்தம், இவை கற்பனை இல்ல, அனுபவம். ரகசியம் மூன்று, மூலிகை யாருக்கும் கிடைக்காது. சதுரகிரியில் இருக்கும் சில மூலிகைகள் பெயர் தெரியாது, எடுத்தா காணாம போயிடும். தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்த முடியாது. சித்தர் அனுமதி இருந்தால்தான் மூலிகை கையில் தங்கும். ரகசியம் நான்கு, பஞ்சபூத சக்தி கூடிய இடம். சதுரகிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்தும் சமநிலையில் இருக்கும் இடம். அதனால்தான் மனம் தானாக அமைதியாகும். சிலருக்கு அழுகை வரும், சிலருக்கு பயம் வரும், சிலருக்கு எல்லாம் புரிந்த மாதிரி உணர்வு வரும். அது உங்க உள்ள நிலை வெளிப்படுது. ரகசியம் ஐந்து, மௌனம்தான் பூஜை. அங்கே பெரிய சடங்குகள் தேவையில்லை. மந்திரம் கத்த வேண்டாம். மௌனமா உட்கார்ந்தா போதும். சிவன் அங்கே லிங்கமா இல்ல, அனுபவமா இருப்பார். சித்தர் சொல்லும் சதுரகிரி உண்மை. சதுரகிரிக்கு நீ போகல, சதுரகிரி தான் உன்னை அழைத்திருக்கும். ஓம் நமசிவாய.